ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம daily dose daily use channel. நான் உங்கள் கமல்ஜி. இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ராஃபிட் அண்ட் லாஸில் 5 சம்ஸ் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ எதுக்கு இந்த ப்ராஃபிட் அண்ட் லாஸில் 5 சம்ஸ் பார்க்க போகிறோன்னா, மார்ச் 5ல் குரூப் 4 வெற்றிக்கனி டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்கிறோம். அதில் ஃபஸ்ட்டு டெஸ்ட் போர்ஷனில் வந்து ப்ராஃபிட் அண்ட் லாஸ் சம்ஸ் இருக்குது. அது ஓரியன்டான சம்ஸ் தான் பார்க்குறோம். ஃபஸ்ட் சம் பாருங்களேன், அப்படியே ஒவ்வொரு சம்மாக பார்த்துக்கோங்க. பாஸ் பண்ணி கொஸ்டின் எழுதி வச்சுக்கோங்க. ரமேஷ் என்பவர் ஒரு பொருளை ரூபாய் 5000க்கு வாங்கி அதனை ரூபாய் 4400க்கு விற்பனை செய்கிறார் எனில் லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்ன? இப்போ பாருங்கள், ஒரு பொருளை எத்தனை ரூபாய்க்கு வாங்குறாரு? 5000 ரூபாய்க்கு வாங்குறாரு. அது சிபி காஸ்ட் ப்ரைஸ் வாங்கின விலை. எவ்வளோ ரூபாய்க்கு விற்கிறாரு? 4400 ரூபாய்க்கு விற்கிறார். இப்போ இதுலேருந்தே நமக்கு தெரியுது அது லாஸ் தானே. அப்போ லாஸ் எவ்வளோ? 600 ரூபா. Loss percentage is equal to loss by CP into 100. So வாங்கின விலை சிபிங்க, விற்ற விலை எஸ்பி. இப்போ சொல்லுங்கள், இப்போ லாஸ் என்ன? 600 பை, ஓகேவா, சிபி என்ன? 5000 இன்ட்டு 100. ரெண்டு ஜீரோ, இந்த ரெண்டு ஜீரோ அடிங்க, இந்த ஒரு ஜீரோ, இந்த ஒரு ஜீரோ அடிங்க. சரிங்களா? அடித்தா 60 பை 5 12. அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து லாஸ் ஆகுது? 12% லாஸ். கிளியரா? ரைட். செகண்ட் சம் போகலாமா? பாருங்கள். அலெக்ஸ் என்பவர் பழைய ஸ்கூட்டரை ரூபாய் 4700க்கு வாங்குகிறார். அதனை பழுது பார்க்க ரூபாய் 800 செலவு செய்கிறார். சரிங்களா? பிறகு அதனை ரூபாய் 5800க்கு விற்றால் லாப அல்லது நஷ்ட சதவீதம் என்ன? இப்போ எத்தனை ரூபாய்க்கு ஸ்கூட்டரை வாங்குறாரு? 4400 ரூபாய்க்கு வாங்குறாரு. எத்தனை ரூபா பழுது செய்கிறாரு? 800 ரூபா. அப்போ மொத்தம் எத்தனை? 5500 ரூபா. இந்த 5500 ரூபாய் நம்ம சிபியாக எடுத்துக்கணும். புரியுதுங்களா? எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாரு? 5800 ரூபாய்க்கு விற்றுறாரு. இதுலேருந்து என்னது நமக்கு தெரிஞ்சிருது? லாபம் தானே. 5500 ரூபாய்க்கு அதாவது வாங்கினாலும் சரி, அது செலவு செஞ்சாலும் சரி, அது நம்ம தான் செலவு செஞ்சதுக்கப்புறம் 5500 ரூபா ஆகுது. அதான் அது எத்தனை ரூபாய்க்கு விற்கிறோம்? 5800 ரூபாய்க்கு விற்கிறோம். ஓகேவா? விற்றா நமக்கு என்ன தான் கிடைக்கிது? ப்ராஃபிட்டு, லாபம். எவ்வளோ லாபம்? 300. அப்போ profit percentage is equal to profit by CP into 100. இப்போ லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் பை சிபி இன்ட்டு 100. அப்போ சொல்லுங்கள், லாப சதவீதம் கண்டுபிடிக்க லாபத்தை மேலே போடணும், சிபியை கீழே போடணும், இன்ட்டு 100. கிளியரா? அப்போ நீங்கள் அடிங்க, 0 0 2 0 2 0. அஞ்சாவது பாட்டில் அடிக்கலாமா?
11 6 5 30 0. அப்போ 11 60 பை 11, 60 பை 11 அடித்தா என்னப்பா வரும்? வகுங்க. 60 11, ஐ 11 55, மீதி 5. தேர்ஃபோர் என்ன ஆன்சர்? 5 5 பை 11% லாபம். 5 5 பை 11% லாபம். தேர்ட் சம் போலாமா? தேர்ட் சம் பாருங்கள். ஒரு பழ வியாபாரி 8 பெட்டி திராட்சைகளை ஒரு பெட்டி ரூபாய் 150ன்னு வாங்குறாராம். அதில் ஒரு பெட்டி அழுகிருச்சு. சரி, மீதமுள்ள பெட்டிகளை ஒரு பெட்டி 180ன்னு விற்கிறாரு. விற்றா லாபம் அல்லது நஷ்ட சதவீதம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ தேர்ட் சம்மில் ஒரு பெட்டி எத்தனை ரூபாய்க்கு வாங்குறாரு? 150 ரூபா இல்லையா? அப்போ மொத்தம் எத்தனை பெட்டி? 8 பெட்டி. அப்போ 8 பெருக்கல் 150 என்ன வரும் சொல்லுங்கள்? 8 0 8 5 40, மீதி 4, ஓர் 8 8 8 4 12 இல்லையா? இது 8 பெட்டியோட என்ன விலை சொல்லுப்பா? என்ன விலை? வாங்கின விலை, காஸ்ட் ப்ரைஸ். சரிங்களா? இதில் அதுக்கப்புறம் ஒரு பெட்டி எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாரு? அழுகி போயிடுச்சு, ஒரு பெட்டி போயிடுச்சு. ஓகேங்களா? ஒரு பெட்டி அழுகிடுச்சு. அழுகுனா மீதி எத்தனை? 7 பெட்டி. ஓகேவா? அப்போ அந்த 7 பெட்டியை எத்தனை ரூபாய்க்கு விற்கிறாரு? 7 பெருக்கல் 180ன்னு விற்கிறார். இப்போ இதை பெருக்குங்க. 0 8 ஏழு எவ்வளோங்க? 56, மீதி 5, ஓர் 7 7, 7 5 12. அப்போ லாபம் தானேப்பா. 1200 ரூபாய்க்கு வாங்கின திராட்சை பெட்டியை ஒரு பெட்டியை அழுவுனா கூட எத்தனை ரூபாய்க்கு விற்றுருக்காரு? 1260 ரூபாய்க்கு விற்றுருக்காரு. அப்போ நமக்கு ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன சொல்லுங்கள்? ப்ராஃபிட் பர்சன்டேஜ் லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் பை சிபி இன்ட்டு 100. லாபம் எவ்வளோ? 60. ஓகேவா? காஸ்ட் ப்ரைஸ் எவ்வளோ? 1200 இன்ட்டு 100. கிளியரா? இப்போ என்ன செய்வீங்க? 2 0 2 0, ஓர் 12 12, ஐ 12 60. இப்போ எத்தனை சதவீதம் லாபம்? 5% லாபம். 5% என்னதுங்க? லாபம். கிளியரா? ரைட். ஸோ தேர்ட் சம் புரியுதுங்களா? ஓகே, ஃபோர்த் சம் போகலாம். ஃபோர்த் சம் பாருங்கள். ஒரு பள்ளியின் விழாவிற்காக சாரா கேக் செய்கிறாளாம். சரி, செய்யட்டும். ஒரு கேக்கின் அடக்க விலை 55 ஆகும். ஒவ்வொரு கேக்கையும் 11 லாபத்திற்கு விற்கிறாள். 25 கேக்குகளை விற்றால் விற்பனை விலை லாப சதவீதம் ரெண்டும் கேட்குறாங்க. ஓகேவா? ரைட். இப்போ ஃபோர்த் சம் போடலாம் வாங்க. ஒரு பள்ளியின் ஆண்டு விழாவுக்காக கேக்கு செய்கிறாங்க. அப்போ அந்த 25 கேக்கோட விலை எத்தனை ரூபா? ஃபஸ்ட்டு 55 ரூபா இல்லையா? ஒரு கேக், சாரி, ஒரு கேக்கோட அடக்க விலை எவ்வளோ? 55 ரூபா. ஒவ்வொரு கேக்கையும் வந்து என்ன பண்ணுறாங்க? 16 ரூபாய்க்கு விற்கிறாங்க. 11 ரூபா ஏற்றி. ஓகேங்களா? 11 ரூபா லாபத்துக்கு. அப்போ 55ஓட 11 லாபம்னா என்ன? கூட்டிக்கலாமா? 66. ஓகே, இது ரெண்டையும் பெருக்குனா இதுதான் என்னது? சிபி, வாங்கின விலை. இது என்னது? எஸ்பி. பெருக்குங்க கடகடன்னு. 25 55 12. இப்போ 5 7 3 1. இப்போ வாங்கின விலை எவ்வளோ? 1375. இது பெருக்கலாமா? 30, மீதி 3, 12 15, சரிங்களா? 0 5 1 கூட்டுங்க. 0 5 6 1, 1650. அப்போ நமக்கு பார்க்கலே தெரியுது லாபம் தான். சரியா? இப்போ எவ்வளோ லாபம்? 275 ரூபா லாபம். ஏன்னா 1375 ரூபாய்க்கு தான் கேக்குகளை வாங்குகிறா. 11 ரூபா லாபம் வச்சு கேக்குகளை 1650 ரூபாய்க்கு வித்துடுறா. சரிங்களா? அப்போ எவ்வளோ லாபம்? 275 ரூபா லாபம் இல்லையா? அப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் என்ன சொல்லுங்கள்? Profit by CP into 100. தமிழில் சொல்லலை, லாப சதவீதம் ஈக்குவல் டு லாபம் பை வாங்கின விலை இன்ட்டு 100. அப்போ லாபம் எவ்வளோ? 275. வாங்கின விலை எவ்வளோ? 1375 இன்ட்டு 100. இதில் பாருங்களேன், இங்கேயும் 5 இங்கேயும் 5. கண்டிப்பாக இது அஞ்சாவது பாட்டில் அடிபடும் 5. ஏன்னா இங்கே நம்ம ஒரு மனக்கணக்கிலே போட்டுடலாம். 5 200 1000, அதை தாண்டினா இதாக வரணும். இப்போ 5 100ஆல் அடிச்சிங்கன்னா 20. இப்போ எவ்வளோ சதவீத லாபம்? 20% லாபம். அந்த சாரா கணக்கு ரொம்ப முக்கியங்க. சரியா? ரைட். Fifth sum. ஒரு கடைக்காரர் 100 பேனாக்களை 300 ரூபாய்க்கு வாங்குகிறார். ஒவ்வொரு பேனாவையும் ரூபாய் 5க்கு விற்கிறார் எனில் லாப சதவீதம் என்ன? இப்போ அஞ்சாவது சம் பாருங்க. ஒரு கடைக்காரர் 100 பேனாவை எத்தனை ரூபாய்க்கு வாங்குறாரு? 300 ரூபாய்க்கு வாங்குறாரு. ஒரு பேனா 5 ரூபாய்க்கு விற்றாருன்னா அப்போ 100 பேனாவை எத்தனை ரூபாய்க்கு விற்பார்? 100 இன்ட்டு 5 எவ்வளோ? 500 ரூபா. இப்போ நமக்கு பார்க்கலே தெரியுது, இது 300 ரூபாங்கிறது சிபி, 500 ரூபாங்கிறது எஸ்பி, செல்லிங் ப்ரைஸு இல்லையா? இப்போ ப்ராஃபிட் தானே. 300 ரூபாய்க்கு வாங்கி 500 ரூபாய்க்கு விற்கிறாரு. அப்போ ப்ராஃபிட் எவ்வளோ? 200. அப்போ ப்ராஃபிட் பர்சன்டேஜ் எவ்வளோ? Profit by CP into 100. சரிங்களா? அப்போ 200 பை சிபி என்னங்க? 300 இன்ட்டு 100. சரிங்களா? ஸோ 200 பை சிபி இன்ட்டு 100. அப்போ அடிங்க, என்ன வரும்? 2 zeros 2 zeros cancel ஆயிருங்களா? 200 by 3. So நீங்கள் பின்னமாக கொடுத்தா 200 பை 3 பர்சன்டேஜ்னு விட்ருங்க. அப்படி சுருக்கி கேட்டிருந்தாங்கன்னா 200 3 நாள் அடிங்க அடிங்க. 6 3 18, மீதி 2 0. அப்புறம் திருப்பி போட்டால் 6 3 18, மீதி 2. இப்போ 66 2 பை 3 பர்சன்டேஜ். கிளியரா? ஸோ ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான ப்ராஃபிட் அண்ட் லாஸ் செக்ஷனில் 5 சம் பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.